இந்த தாக்குதலுக்கு காரணம் Pakistan தான் அப்படின்றத அவர் தெளிவாகவே சொல்றாரு. ரெண்டாவது, இந்த தாக்குதலை சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகளை வேட்டையாடுறதுக்கு Pakistan முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும், வேற ஆப்ஷனே Pakistan உக்கு கிடையாது. மூணாவது, India கண்டிப்பா ஆக்ஷன் எடுத்து தான் வாங்க, ஆனா இது ஒரு ப்ராடர் ரீஜனல் கான்ஃப்ளிக்ட் ஆகாம பாத்துக்கணும், ஒரு மிகப்பெரிய போராகாம பாத்துக்கணும் India, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்ட்டு. நல்லா கவனிங்க, இந்த இடத்துக்குள்ள ட்ரம்ப் வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனைப்பா, அவங்க பேசிக்குவாங்க, ஏதோ பண்ணுவாங்க, ஆயிரம் வருஷமா சண்டை போட்டுருக்காங்க அப்படின்ட்டு அவர் தலை கடந்து போயிட்டார். இப்போ ஜேடி வேன்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்றது மூணு விஷயம். இந்த தாக்குதலுக்கு Pakistan தான் பொறுப்பு, அதனால இந்த தாக்குதலை சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகளை வேட்டையாடுறதுக்கு Pakistan முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த வேட்டையாடுறது ஹண்டிங் டவுன் அப்படின்ற போது அங்கே விசாரணைன்ற வார்த்தையே கிடையாது. ஸோ இவங்க Pakistan கேட்டுட்டு இருக்கக்கூடிய தேர்ட் பார்ட்டி விசாரணை வேணும், நியூட்ரல் விசாரணை வேணும், இதெல்லாம் அமெரிக்கா தூக்கி குப்பையில போட்டாங்க. யாரு செஞ்சா